வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எங்கள் ஆட்டம் வெறித்தனமாக இருக்கும் மதுரை தவெக மாநாட்டில் மெகா டிஸ்டா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது மதுரையில் நடைபெறவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடானது மதுரை மாவட்டம் பார்ப்பதில் நாளை மறுநாள் நடைபெற இருக்கும் நிலையில்தான் ஏற்பாடுகளெல்லாம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக தகவலும் வெளியாகிறதா. இந்நிலையில்தான் இதுவரை இல்லாத வகையில் தவெக மாநாடானது தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அண்ணாவின் புகைப்படங்களை மாநாட்டு திடலில் இடம்பெற்றுள்ளதாக செய்திகள் வெளிவந்தன. கட்சியின் கொள்கை தலைவர்களாக தந்தை பெரியார் அவர்களும் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வேலு நாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் பெயர்கள் எல்லாம் பயன்படுத்தி வந்த விஜய் அவர்கள் தற்போது திமுக அதிமுக தலைவர்களின் புகைப்படங்களை பயன்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கதா. அதாவது நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் தனது கட்சியின் இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரை மாவட்டம் பார்ப்பதில் மிக ஒரு பிரம்மாண்டமான மாநாடாக நாளை மறுநாள் நடக்க இருப்பதாக செய்திகள் வெளிவந்தன. இதற்காக சுமார் 500 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு ஏற்பாடுகள் எல்லாம் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்துதான் கிட்டத்தட்ட 98% பணிகளெல்லாம் நிறைவு பெற்றிருக்கும் நிலையில்தான் இறுதிக்கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறதாம். மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு விஜய் அவர்கள் நேற்று மதுரைக்கு வந்ததாகவும் சொல்லப்படுகிறதாம். அதாவது கடைசி நேரத்தில் மதுரைக்கு வந்தால் விமான நிலையத்திலிருந்து மாநாட்டுக்கு செல்லும் வழியில் அதிக அளவில் தொண்டர்கள் திரள என்பதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் ஏற்படும். ஏற்கனவே ரோட் ஷோ உள்ளிட்டவற்றையெல்லாம் விஜய் நடத்தக்கூடாது என காவல்துறையவர்கள் அறிவித்து இருக்கும் நிலையில்தான் விஜய் அவர்கள் முன்னதாகவே மதுரைக்கு வந்ததாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். பிரபல நட்சத்திர ஹோட்டல் ஒன்றில் அவர் தங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, வழக்கம் போல் பிரம்மாண்டத்தை காட்ட வேண்டுமென மாநாட்டு பணிகளெல்லாம் மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறதா. அதைத் தொடர்ந்துதான் தமிழக வெற்றிக் கழகம் அதாவது மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு, மகளிர் பாதுகாப்பு குழு, மருத்துவ குழு உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் எல்லாம் இந்த மாநாட்டில் அமைக்கப்பட்டது மக்கள் நலனுக்காகவும். அது மட்டுமின்றி விஜய் மாநாடானது காரணமாக மதுரையில் போக்குவரத்திலும் மாற்றம் செய்யப்பட்டு இருக்கிறதாம். கடந்த மாநாட்டைப் போலவே பிரம்மாண்டமான மேடையிலிருந்து மாநாட்டு திடலில் இறுதி பகுதி வரை ராம்ப் வாக் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கிட்டத்தட்ட கடந்த மாநாட்டைப் போலவே இந்த மாநாடும் இருக்கும் என்பதை எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை என்பது மக்கள் மத்தியில் பார்க்கப்படுகிறதா. அதாவது முதன் முதலாக தனது கட்சியின் வேட்பாளர்களை விஜய் அவர்கள் அறிமுகம் செய்வார் என பல மக்கள் மத்தியிலிருந்து எதிர்பார்ப்புகளும் நிலையில்தான் கடைசி நேரத்தில் கூட அந்த முடிவுகளெல்லாம் கைவிடப்பட்டிருக்கிறது. காரணம், மாவட்ட செயலாளர் நியமனம் மட்டுமே முடிவிருந்திருக்கும் நிலையில் மாநகர், ஒன்றியம் உள்ளிட்ட அடிப்படை கட்டமைப்பு பதவிகள் இன்னும் நிரப்பப்படவில்லை என்றே இக்கட்சியிலிருந்து செய்திகள் வெளிவந்தன. அதாவது இந்த அளவில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் புதிய ஒரு அரசியல் நகவை விஜய் அவர்கள் செய்திருக்கிறார். அதாவது மதுரை மாநாடானது இதுவரை யாரும் இல்லாத வகையில் திமுக நிறுவனர் அண்ணா, அதிமுக நிறுவனர் எம்ஜிஆர் ஆகியோருக்கு உருவப்படங்களையும் மாநாட்டு திடலில் அமைத்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். விஜயின் முதல் முறையாக கட்சி ஆரம்பித்த போது கூட கொள்கை பாடலும் கொள்கை தலைவர்களும் குறித்த விவரம் வெளியிடப்பட்டது. அப்போது கூட தந்தை பெரியார், அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் கட்சி கொள்கை தலைவராக இருப்பார் என விஜய் அறிவிக்கப்படுகிறார் தகவல் வெளிவந்தன. அது மட்டுமன்றி மாநாட்டு முகப்பில் ஓரத்தில் கூட கொள்கை தலைவரின் புகைப்படங்கள்லாம் மிக சிறிய அளவில் இடம்பெற்றிருக்கிறது இதுவரை. மேலும் இது மட்டுமின்றி தமிழகத்தில் எந்த ஒரு கட்சியுமே இதுபோன்ற மாநாடை நடத்திருக்க முடியாது என்ற அளவில்தான் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமானது இரண்டாவது மாநில மாநாடானது ஒரு மிகப்பெரிய மாநாடாக தமிழகத்தில் திகழப்போர் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதே செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.